சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். இப்போ நம்ம சிவபுராணத்தில் இருபத்தி ஐந்து வரிகளுக்கான பொருள்களை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். அடுத்தது இருபத்தி ஆறாவது வரியிலேருந்து நம்ம பார்க்கலாம். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்று தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். புல்லாகி பூடாகி, அதாவது பூடாகி பூண்டு அல்லது சிறு செடியாகி, விருகம் அப்படின்னு சொன்னால் இங்கே மிருகம் விலங்குன்னு பொருள், கணங்கள்னா பூத கணங்கள்னு பொருள், தேவர்க்கும் மக்களுக்கும் இடையில் உள்ள உயிரினங்கள்னு பொருள். தாவரம் அப்படின்னா நம்ம தாவரம் நிலத்திணை. சங்கமம் அப்படிங்கும்போது இங்கே எல்லா பக்கமும் இயங்கும் திணைன்னு அர்த்தம். பிறந்து இளைத்தேன், பிறவியில் சலித்து போய்விட்டேன். இப்போ அடுத்து வருது என்ன அப்படின்னா, கல் புல் முதலிய பிறவிகளில் வாழ்வை துவக்கி அறிவோடு கூடிய மானுன் மானுடம் ஆகும் பரியந்தம் பல கோடி பிறவிகளை எடுத்து இறைவா நான் சலித்து விட்டேன், சலிப்படைந்து விட்டேன் அப்படின்னு இந்த இடத்துல பொருள். இந்த ஆறு வரைக்குமே இறைவன் தாமே ஜடப்பொருள் ஆகிறார். பின்பு அது சேதன பொருளாகவும் பரிணமிக்கிறது. சேதன பொருள்களில் இருந்து உயிர் வகைகள் தோன்றுகின்றன. உயிர்கள் கல் நிலையிலிருந்து நிறை ஞான நிலை வரையில் படிப்படியாக பரிணமித்து கொண்டே போகின்றன. பரிணாமத்தில் எல்லா ஜீவர்களும் ஒரே முறையில் மேலே வருவதில்லை. வினைக்கு ஏற்ப வழிகள் பல உள. செய்யும் அமைப்பின் பொருட்டு ஈண்டும் பரிணாமம் முறைமாறி இயல்பாக இயம்பப்படுகிறது. ஆக இந்த ஐந்து வரிகளுக்கான பொருள் இதுதான். நம்ம புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் எல்லாமா பிறந்து பிறந்து இறந்து இறந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். திருப்பியும் நம்ம ஒரு ஞான முக்தி நிலைக்க போகவே முடியல, பிறப்பு இறப்பற்ற நிலைக்கு போக முடியல. அப்படி இருக்கிற பொருள் இறைவா பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். என்னால் எனக்கு வந்து உன்னை பற்றி புகழ்ந்து பாடக்கூட தெரியாதே, நான் எல்லா பிறப்பும் பிறந்து சலிப்படைந்து விட்டேனே, என்னை காக்கும் பொருட்டு நீ வருவாயாக இறைவா உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆறு வரிக்கான பொருள் இப்போ சொல்லப்பட்டிருக்கு. சிவாய நம. அடுத்த வரிகளை நம்ம அடுத்த நாள் பார்க்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உங்களோட விருப்பு வெறுப்புகளை அந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த கமெண்ட் பாக்ஸ் அப்படிங்கிறது ஒரு திருத்தல் முறைக்கான ஒரு கையேடு அப்படிங்கிற மாதிரி அது தோணுது. ஏன்னா நீங்கள் சொல்லும்போது தான் இது இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு எனக்கு ஒரு வழி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி எதுவும் இல்லை. சிவாய நம்ம. தொடர்ந்து இதை நீங்கள் தினந்தோறும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. சிவபுராணம் முழுமையாக நீங்கள் பொருள் உணர்ந்து பாடும்போது இன்னும் உங்களோட வாழ்வு பிறவி பயன் மிஞ்சும், நல்லா இருப்பீங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.